நாம் ஜோதிர்லிங்க யாத்திரை பற்றி நிறைய பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஜோதிர்லிங்கம் ஏன் சார் நிறைய வந்து சிவனுக்கு தென்னாடுடைய சிவனை போற்றி என்று சொல்கின்றார். அந்த வகையில் வந்து பார்த்தீர்கள் தென்னகத்தில் ஆயிரத்தி எண்ணூறு கோயில்கள் இருக்கு. இதையெல்லாம் இதையெல்லாம் பேச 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 அந்த சிவனை பற்றி பேசுவதற்கும் சிவனுடைய ஆலயங்களை பற்றி பேசுவதற்கும் சொல்ல வேண்டாம் நண்பர்களே. அதாவது வந்து பெருமாளுக்கு நூற்றி ஏழு திவ்ய தேசங்கள் வந்து சிவனுக்கு இருக்கக்கூடிய பன்னெண்டு ஜோதிலிங்கங்கள், பன்னெண்டு ராசிகளுக்கு பன்னெண்டு ஜோதிலிங்கங்கள். நாங்கள் போயிட்டு வந்த பயன் பெற்ற அனுபவத்தை தான் சொல்லிக் கொண்டிருக்கோம். எவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலை, எவ்வளோ பெரிய பிரச்சனைகள், எவ்வளோ பெரிய தலைக்கு வந்து தலை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கடந்த ஒரு பன்னெண்டு ஆண்டுகளாக கிட்டத்தட்ட இது வரும் பன்னெண்டு ரவுண்டு, அதாவது ஜோதிலிங்கத்தை பன்னெண்டு வாட்டி சுற்றி வந்துட்டோம் நண்பர்களே. கிட்டத்தட்ட கடந்த ஒரு பத்து பன்னெண்டு ஆண்டுகளில். அதோடு மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது குரூப்பை அவங்கெல்லாம் அழைச்சிட்டு போயிட்டு இன்றைக்கி நூற்றுக்கணக்கான பேர் ஜோதிலிங்க தரிசனம் இந்தியாவிலேருந்து செய்ய வச்சுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் பெற்ற அன்பத்தை எல்லோரும் பெற வேண்டும், இந்த ஜோதிலிங்கத்தோட வறுமையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பது சிவபுராணம் சொல்கின்றது. பன்னெண்டு ஜோதிலிங்கத்தையும் ஒரு வாட்டி ஒருவன் கடந்து விட்டான், தன்னுடைய பாதையில் புரிந்து விட்டான், நர்மதா பரிகாரம் ஒரு வாட்டி சுற்றி வந்து விட்டான் என்றால் அவன் இந்த பிறவியில் பிறவியில் முக்தி பெறுவான். sivan வந்து ஒளி பெற்ற சிவனுடைய கா காட்சி வாழ்வியலிலும் sivan ஒளியாக வருவான். உங்களுடைய அதாவது வந்து கிராமங்களில் சொல்லுவாங்க, ஒரு குழந்தை அவங்க பெரியவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்க பேரை வந்து நெய்பந்தம் பிடிக்கணும், அப்போ தான் அவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க. ஆனால் பன்னெண்டு ஜோதிலிங்கம் முடித்தவர்கள், ஜோதிலிங்கம் தரிசனம் முடித்தவர்கள் ஒருவேளை மோட்சத்துக்கு போகும்போது, சொர்க்கத்துக்கு போகும்போது சிவனுடைய ஒளியே உங்களுக்கு சொர்க்கத்தில் கொண்டு விடுமா, அந்த அற்புதமான சிவலோக பதவியை கொண்டு போய் உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு உயர்ந்த ஒரு ஸ்தானத்தில் கொண்டு வைக்குமா அப்படிங்கிற மாதிரி சிவனுடைய ஒளிக்கற்றைகள், அதாவது வந்து பன்னெண்டு ஜோதிலிங்கத்தில், அதாவது Shivratri என்று ஒரு நான்கு வேளை நான்கு கால பூஜையில் sivan வந்து அந்த எல்லா லிங்க சிவலிங்கத்திலும் நீங்கள் சாதாரண பிடித்து வந்த சிவலிங்கத்திலும் இருந்திருப்பார். அது மாதிரி வருடம் முழுவதும் பன்னெண்டு ஜோதிலிங்கத்தோட சிவனுடைய ஒளிக்கற்றைகள் வீசிக்கொண்டிருக்கும் உலகத்தில் அந்த பவர் இருக்கும் அப்படிங்கிறத பன்னெண்டு ஜோதிலிங்கம் சொல்லுகின்றோம். இந்த பன்னெண்டு ஜோதிலிங்கத்தில் மேசராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சோம்நாத், ரிஷப ரிஷபராசிக்கு அதிபதியாக மல்லிகார்ஜுனை, மீனராசிக்கு மிதுன ராசிக்கு அதிபதியாக மகாகாளீஸ்வரர், கடகராசிக்கு ஓங்காரேஸ்வரர், சிம்ம ராசிக்கு அவுண்டா நாகநாத், க கடகராசிக்கு பாலி வைத்தியநாத், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு வந்து பாலி வைத்தியநாத். அதே மாதிரி வந்து பார்த்தீர்கள் என்றால் கன்னி ராசிக்கு பீமாசங்கர், கன்னி ராசிக்கு பீமாசங்கர், துலா ராசிக்கு துலா ராசிக்கு வந்து பார்த்தீர்கள் என்றால் ராமநாதபுரம் ராம rameshwaram ராமநாத சுவாமிகள். அதே போன்று விருச்சிக ராசிக்கு பார்லி வைத்தியநாத், தனுசு ராசிக்கு Kashi விஸ்வநாதர், மகர ராசிக்கு திரகம்பேஸ்வரர், கும்பராசிக்கு கிருஷ்ணேஸ்வரர் கேதாநாத் மற்றும் மீனராசிக்கு கிருஷ்ணேஸ்வரர். இப்படி பன்னெண்டு ஜோதிலிங்கத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்ற நண்பர்களே. பன்னெண்டு ஜோதிலிங்களும் விஞ்ஞான ரீதியாக உங்களுக்கு மிக அற்புதமான வை வைப்ரேஷன், மிக அற்புதமான அற்புதமான ஆற்றல்களையும் மிக அற்புதமான பேரின்பங்களும் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜோதிலிங்க யாத்திரையை AMIRTHAHARA தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றது நண்பர்களே. இப்பொழுது வரக்கூடிய மார்ச் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு நாட்களில் கூட ஓஷோ என்லைட்மெண்ட் அடைந்த நாட்களில் ரொம்ப அற்புதமான பூமி மார்ச் மாதத்தில் நல்ல வைப்ரேஷனில் உத்தராயண புண்ணிய காலத்தில் நாங்கள் மகாகாளீஸ்வரர் யாத்திரை செல்கின்றோம் நண்பர்களே. ஆகவே இந்த ஜோதிலிங்க யாத்திரையில் கலந்து கொள்ளுங்கள்.
சிவனுடைய அருட்கடாட்சத்தை பெறுங்கள். எந்த விதமான கிரக பயிற்சி இருந்தாலும் இந்த இந்த ஜோதிலிங்க யாத்திரையில் கலந்து கொண்டால் அற்புதம், ஆனந்தம், பரிபூர்ணம், பேரின்பம் எல்லாம் நடந்து உங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த பேரின்பம் கிடைக்கும் என்பதை சொல்லிக் கொள்கிறேன் நண்பர்களே. ஆகவே இந்த சிவனுடைய அருட்கடாட்சம் பெற்று சிவனுடைய ஒளியை உங்களுடைய வாழ்க்கையின் ஒளியாக வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை அற்புதமாகவும் ஆனந்தமாகவும் வளமாகவும் இருப்பதை உங்களிடம் சொல்லிக்கொண்டு இந்த யாத்திரைக்கு யாராவது வர விருப்பப்பட்டால் கீழ்கண்ட எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஜோதிர்லிங்க யாத்திரையை முழுமையாக முடித்து sivan அருளையும் சிவகடாட்சத்தையும் பெற்று உங்கள் வாழ்வில் சிவனுடைய ஒளி உங்களுடைய கடைசி காலம் வரலும் இருப்பதற்கு, மரணத்துக்கு அப்பாலும் சிவனுடைய ஒளி உங்களுக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிவ ஜோதியில் ஐக்கியமாக என்பதை சொல்லிக்கொண்டு உங்களை விடைபெறுகிறேன் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய வளம், வாழிய வல்லாண்டு.